முன்னாள் பிரதமர் மகாதீர் முகமது GLC எனப்படும் அரசாங்கத்துடன் இணைக்கப்பட்ட நிறுவனங்களுக்கான நியமனங்களில் தொடர்ந்து தகுதி அடிப்படையில் இல்லாதது குறித்து கவலை தெரிவித்துள்ளார். மலேசியாவின் 4வது மற்றும் 7வது பிரதமராக பணியாற்றிய மகாதீர் முக்கிய பதவிகளுக்கான நபர்களை தேர்ந்தெடுப்பதில் அரசியல் விசுவாசம் பெரும்பாலும் திறனை விட அதிகமாக இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மலேசியாவில் நிறைய அதிகாரிகளின் தலையீடு உள்ளது. ஒருவர் அரசாங்கத்திற்கு ஆதரவாக இல்லாவிட்டால் அவர்களுக்கு வேலை கிடைக்காது என்றும், அவர்கள் அரசாங்கத்தை ஆதரித்தால் அவர்களுக்கு வேலை கிடைக்கிறது என்றும், இது தகுதி அடிப்படையிலானது அல்ல என்றும் மகாதீர் FMTக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்துள்ளார். மலேசியா தமது ஆட்சி காலத்தில் ஒரு முன்மாதிரி நாடாக கருதப்பட்டது என்றும், அங்கு நியமனங்கள் பெரும்பாலும் திறனை அடிப்படையாக கொண்டவை என்றும் கூறினார். தனது நிர்வாகத்தின் போதும் கூட நியமனங்கள் முற்றிலும் தகுதி அடிப்படையிலானவை அல்ல என்பதை மகாதீர் ஒப்புக்கொண்டார். ஏனெனில் இன சமநிலையை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். பூமிபுத்ரா சமூகத்திற்குள் தகுதி அடிப்படையிலானது பயன்படுத்தப்பட்டதா என்று கேட்டபோது, திறமையான நபர்களுக்கு வாய்ப்புகள் வழங்கப்பட்டன, ஆனால் முடிவுகள் வேறுபட்டன என்று மகாதீர் தெரிவித்தார். PKRஇன் அடுத்த துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் அதன் கூட்டணி கட்சிகள் உடனான பேச்சுவார்த்தைகளின் கட்டமைப்பை மாற்ற நூருல் இசா அன்வார் சபதம் செய்துள்ளார். பக்கத்தான் ஹரப்பான் அல்லது ஒற்றுமை அரசாங்கத்தில் PKR ஒரு சிறிய கட்சியாக மட்டும் தரம் இறக்கப்படக்கூடாது என்று அவர் கூறினார். தாங்கள் சிறிய கட்சியாக இருக்கும் சூழ்நிலையை அடைய தாம் விரும்பவில்லை என்றும், PKR தொடங்கப்பட்டதிலிருந்து இதுவரை பெற்ற மலாய் வாக்குகளின் அதிகபட்ச வாக்கு விழுக்காடு 55 விழுக்காட்டை எட்டவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இப்போதும் எப்போதும் 30 விழுக்காடு மலாய் வாக்குகள் மட்டுமே பெறுகிறோம் என்று தெரிவித்த அவர், இருப்பினும் சிலாங்கூரில் மற்ற மாநிலங்களுடன் ஒப்பிடும் போது விழுக்காடு மிக அதிகமாக உள்ளது என்று அவர் நேற்று இரவு பகாங்கின் குவாந்தானில் நடைபெற்ற PKR தேர்தல் பிரச்சார நிகழ்வில் கூறினார். 2022 பொதுத் தேர்தலில் பெரிகாத்தான் நேஷனல் இடம் PKR பல முக்கியமான இடங்களை இழந்துள்ளது. கட்சியின் யுத்திகளை மறு மதிப்பீடு செய்ய வேண்டும் என்பதற்கான தெளிவான அறிகுறி அது என்று நூருல் இசா கூறினார். PKR உதவித் தலைவர் வேட்பாளர் டத்தோஸ்ரீ ஆர். ரமணன் ஒரு வணிக வளாகத்தின் முன் மற்றொரு நபருக்கு பணம் கொடுப்பதாக கூறப்படும் ஒரு வைரல் வீடியோ பரவியதை தொடர்ந்து தாம் எந்த தவறும் செய்யவில்லை என்று மறுத்துள்ளார். தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் கூட்டுறவுத்துறை துணை அமைச்சருமான அவர், அந்த வீடியோ ஒரு பழைய பதிவு என்றும், கட்சியின் தேர்தலுக்கு முன்னதாக பொறுப்பற்ற கட்சிகளால் மீண்டும் எழுப்பப்பட்ட ஒரு தீங்கிழைக்கும் அவதூறு அது என்றும் அவர் கூறினார். சிலாங்கூர் மாநில தேர்தலுக்கு பிறகு அது நடந்தது. காட்டப்பட்டுள்ள இடம் தமது சேவை மையத்திற்கு வெளியே உள்ளது. தாம் தமது சொந்த ஊழியர்களுக்கு பணத்தை கொடுத்து கொண்டிருந்த போது இது நிகழ்ந்துள்ளது. தாங்கள் உற்று நோக்கினால் கதவில் பக்கத்தான் ஹரப்பான் சின்னம் தெளிவாக தெரியும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். இந்த மோசமான அரசியலுக்கு தாம் இறங்க தயாராக இருந்தால் அது மிகவும் மோசமாக இருக்கும் என்றும் இது அவதூறு அரசியல் என்றும் அவர் கூறினார். இதன் பின்னணியில் இருப்பவர்கள் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தாம் நம்புவதாகவும் இது மிகவும் மோசமானது என்றும் டத்தோஸ்ரீ ரமணன் குறிப்பிட்டார். ரமணன் ஒரு வளாகத்தின் முன் ஒரு நபருக்கு பணம் கொடுத்துவிட்டு வெளியேறுவதை காட்டும் 34 வினாடி வீடியோ கிளிப் வைரலாக பரவியது குறிப்பிடத்தக்கது. வரும் மே 26ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள 46வது ஆசியான் உச்சி மாநாட்டின் போது மொத்தம் 71 பள்ளிகள் ஆன்லைன் கற்பித்தல் மற்றும் கற்றல் வகுப்புகளை மேற்கொள்ள அனுமதி அளித்துள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. சிலாங்கூர் மற்றும் கோலாலம்பூர் பகுதிகளில் உச்சி மாநாட்டின் போது செயல்படுத்தப்படும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் சாலை மூடல்களுக்கு ஏற்ப இந்நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கல்வி அமைச்சு கூறியது. மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்வதற்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. Petaling Utama, Keramat, Bangsar, Sentul, Petaling Perdana மற்றும் செப்பாங் ஆகிய 7 மாவட்டங்களில் அமைந்துள்ள பள்ளிகள் இந்த பட்டியலில் அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திரங்கானுவின் மக்கள் தொகையில் சுமார் 76 விழுக்காட்டினர், அதாவது 13 லட்சம் குடியிருப்பாளர்களில் 9,88,000 பேர் அதிக எடை அல்லது பருமனாக இருப்பதாக மாநில சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இந்த எண்ணிக்கை 2011 பதிவு செய்யப்பட்ட 60.8 விழுக்காட்டிலிருந்து 15.2 விழுக்காடு அதிகம் என்று மாநில சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் கசேமணி எம்போங் தெரிவித்தார். மாநிலத்தில் 3 பதின்ம வயதினரில் ஒருவர் அல்லது 30 விழுக்காட்டுக்கும் அதிகமானோர் எடை பிரச்சனைகளால் அவதிப்படுகிறார்கள் என்பது மேலும் கவலைக்குரியது என்றும், இது பெரும்பாலும் ஆரோக்கியமற்ற உணவு பழக்கம் மற்றும் உட்கார்ந்த நிலையிலான வாழ்க்கை முறையே காரணமாகும் என்றும் அவர் கூறினார். இந்த போக்கு ஏற்கனவே மாநிலத்தில் பரவலாக உள்ள நீரிழிவு, இதய நோய், சிறுநீரக பிரச்சனைகள் மற்றும் உயர் இரத்த அழுத்தம் போன்ற நோய்களின் அபாயத்தை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்றும் அவர் எச்சரித்தார். பதின்ம வயதினர் மத்தியில் கெஜெட்டுகளின் தொடர்ச்சியான பயன்பாடும் ஆரோக்கியமற்ற உணவு எளிதில் கிடைப்பதும் இந்த பிரச்சினைக்கு முக்கிய காரணம் என்று இன்று டத்தாரான் பத்து புரூக்கில் 2025 உடல் பருமன் விழிப்புணர்வு பிரச்சாரத்துடன் இணைந்து மேற்கொள்ளப்பட்ட ஒரு நிகழ்வில் அவர் இதனை தெரிவித்தார்.
தாய்லாந்து மற்றும் சிங்கப்பூரில் கோவிட் சம்பவங்கள் அதிகரித்திருப்பதை தொடர்ந்து உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் கோவிட்-19 நிலைமையை சுகாதார அமைச்சு உன்னிப்பாக கண்காணித்து வருகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலேசியா விழிப்புடன் இருப்பதாக சுகாதார அமைச்சர் டாக்டர் ஜூல்கிஃப்லி அமாட் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு கோவிட்-19 தொடர்பான இறப்புகள் எதுவும் பதிவாகவில்லை என்று அவர் தெரிவித்தார். தாய்லாந்தில் மே 4ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை 16,607 புதிய சம்பவங்களும் 6 இறப்புகளும் பதிவாகியுள்ளன. அதே நேரத்தில் சிங்கப்பூரில் ஏப்ரல் 27ஆம் தேதி முதல் மே 3ஆம் தேதி வரை 14,200 சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. மலேசியாவில் சராசரி வாராந்திர எண்ணிக்கை சுமார் 600 சம்பவங்களாக உள்ளது என்றும் இன்னும் எச்சரிக்கை வரம்பிற்கு கீழே உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த செவ்வாய்க்கிழமை தெலுக் இந்தானில் 9 FRU ஊழியர்கள் பலியான விபத்திற்கு காரணமான லாரியின் உரிமையாளர் கடந்த மாதம் வாகனம் புஷ்பக்கம் பரிசோதனையில் தேர்ச்சி பெற்றதாக தெரிவித்துள்ளார். லாரியில் தேவையான அனைத்து ஆவணங்களும் இருப்பதாக அவர் உத்துசான் மலேசியாவிடம் தெரிவித்துள்ளார். செவ்வாய்க்கிழமை துணை பிரதமர் அமாட் ஜாகித் ஹமீடி கூறுகையில், லாரியின் ஸ்டேரிங் சிக்கலை குறிப்பிட்டாலும் வாகனம் புஷ்பாக்கம் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தால் விபத்தை தடுத்திருக்கலாம் என்று தெரிவித்திருந்தார். இதனை அடுத்து அந்த லாரியின் உரிமையாளர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கடந்த மாதம்தான் புஷ்பக்காமுக்கு சென்றதாகவும் லாரி பரிசோதனையில் தேர்ச்சி பெற்றது என்றும் அவர் கூறினார். அதன் பிறகு சாலை வரியை புதுப்பித்ததாகவும் ரவி என்று அறியப்படும் அந்நபர் கூறினார். விபத்தில் சிக்கிய ஓட்டுநர் சுமார் 1.5 மாதங்கள் மட்டுமே பணிபுரிந்து வந்தார் என்றும் ரவி மேலும் கூறினார். 45 வயதான ஓட்டுநர் ரூடி சுல்கர்னான் மாட்ராடி மீது நேற்று கவனக்குறைவாக வாகனம் ஓட்டி மரணத்தை ஏற்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டது. இந்த சம்பவம் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு ஏற்பட்ட தாக்கத்தால் ரவி மிகவும் வருத்தமடைந்ததாக தெரிவித்தார். பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களை பற்றி தொடர்ந்து சிந்தித்து வருவதாகவும் முடிந்தால் அவர்களை சந்திப்பதாகவும் அவர் தெரிவித்தார். தாம் மனமுடைந்து போய்விட்டதாக அவர் கூறினார். வெளிநாட்டினர் அடிக்கடி வரும் இடங்களில் சோதனை நடவடிக்கையை தீவிரப்படுத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அரச மலேசிய போலீஸ் படை, மலேசிய தன்னார்வத்துறை, தேசிய பதிவுத்துறை மற்றும் உள்ளூர் அதிகாரிகளுடன் இணைந்து நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்துள்ளார். மே 13ஆம் தேதி நிலவரப்படி குடிநுழைவு துறை 5001 நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாகவும் 34,287 சட்டவிரோத குடியேறிகள் மற்றும் 669 முதலாளிகளை பல்வேறு குடிநுழைவு குற்றங்களுக்காக தடுத்து வைத்துள்ளதாகவும் அவர் கூறினார். 2025 அமலாக்க ஆண்டாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டினர் அதிக அளவில் உள்ள பகுதிகளில் கவனம் செலுத்தி ஒருங்கிணைந்த மற்றும் பெரிய அளவிலான அமலாக்க நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துமாறு குடிநுழைவுத்துறை தலைமை இயக்குநருக்கு தாம் அறிவுறுத்தி உள்ளதாக குடிநுழைவுத்துறையின் சிறந்த சேவை விருதை வழங்கிய பின்னர் செய்தியாளர்கள் கூட்டத்தில் அவர் கூறினார்.
நேற்று செராஸ் தமான் டெய்டன் வியூவில் உள்ள ஒரு தங்கும் இல்லத்தில் 2 சிங்கப்பூர் பிரஜைகளின் உடல்கள் சிதைந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டன. 43 வயதான ஆண் மற்றும் 33 வயதான பெண்ணின் உடல்கள் ஹோம்ஸ்டே ஊழியரால் சோதனையின் போது அறையில் கண்டுபிடிக்கப்பட்டதாக ஷெராஸ் காவல்துறை தலைவர் ஐடில் போல் ஹசான் தெரிவித்தார். அறையில் பயன்படுத்தப்படாத கரிகள் அடங்கிய 2 பெட்டிகள் மற்றும் கத்தமைன் என சந்தேகிக்கப்படும் ஒரு பொருள் ஆகியவற்றை கொண்ட கரி பர்னர் கண்டுபிடிக்கப்பட்டதாக ஐடில் கூறினார். அறையில் ஏர் கண்டிஷனர் மற்றும் ஜன்னல்கள் பிளாஸ்டிக் குப்பை பைகள் மற்றும் டேப்பால் சீல் வைக்கப்பட்டிருந்தன என்று அவர் மேலும் கூறினார். இரு உடல்களும் துர்நாற்றம் வீசும் நிலையில் இருந்ததாக ஐடில் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். வெளிப்புற காயங்கள் எதுவும் காணப்படவில்லை என்றும் இருவருக்கும் இடையிலான உறவை போலீசார் இன்னும் தீர்மானிக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.